Apaduddharaka Durga Stotram. இந்த ஸ்தோத்திரத்தை பக்தியுடன் பாராயணம் செய்வதால் கடன், சத்ருபயம், ரோகம், துக்கம், ஜெயில் வாசம், திருட்டு பயம் நீங்கி மங்களம் ஏற்படும். ஸ்ரீ சித்தேஸ்வரி தந்திரத்தில் உமாமகேஸ்வர சம்வாதத்தில் உள்ளது. ஆபத்துத்தாரக துர்கா ஸ்தோத்திரம். நமஸ்தே சரண்யே சிவே சானுகம்பே, நமஸ்தே ஜெகத்வாபிகே விஸ்வரூபே, நமஸ்தே ஜெகத்வந்திய பாதாரவிந்தே, நமஸ்தே ஜெகத்தாரிணி திராஹி துர்கே, நமஸ்தே ஜெகச்சிந்திய மானஸ்வரூபே, நமஸ்தே மகாயோகினி ஞானரூபே, நமஸ்தே நமஸ்தே சதானந்தரூபே, நமஸ்தே ஜெகத்தாரிணி திராஹி துர்கே. அநாதஸ்ய தீனஸ்ய திருஷ்ணாதுரஸ்ய பயார்த்தஸ்ய பீதஸ்ய பத்தஸ்ய ஜந்தோः त्वमेका கதிர்தேவி நிஸ்தாரகர்த்ரி நமஸ்தே ஜெகத்தாரிணி திராஹி துர்கே. அரண்யே ரணே தாருணே சத்ருமத்தியே அனலே சாகரே பிராந்தரே ராஜகேஹே त्वमेका கதிர்தேவி நிஸ்தார நௌகா நமஸ்தே ஜெகத்தாரிணி திராஹி துர்கே. அபாரே மகாதுஸ்தரே அத்யந்த கோரே விபத்சாகரே மஜ்ஜதாம் தேகபாஜாம் त्वमेका கதிர்தேவி நிஸ்தார ஹேதுர் நமஸ்தே ஜெகத்தாரிணி திராஹி துர்கே. நமश्चण्डिके चण्डदुर्दण्डलीला समुत्खण्डिता खण्डिता शेष शत्रौ त्वमेका गतिर्देवी निस्तारबीजं नमस्ते जगत्तारिणि त्राहि दुर्गे। त्वमेवागभावाधृता सत्यवादिन्य जाता जिता क्रोधना क्रोधनिष्ठा इडा पिङ्गला त्वं सुषुम्ना च नाडी नमस्ते जगत्तारिणि त्राहि दुर्गे। नमो देवी दुर्गे शिवे भीमनादे सरस्वत्यरुन्धत्य मोघस्वरूपे विभूतिः शची कालरात्रिः सती त्वं नमस्ते जगत्तारिणि त्राहि दुर्गे। शरणमसि सुराणां सिद्धविद्याधराणां मुनिमनुजपशूनां दस्युभिः त्राश्रितानां नृपतिगृहगतानां व्याधिभिः पीडितानां त्वमसि शरणमेका देवी दुर्गे प्रसीद। इदं स्तोत्रं मया प्रोक्तम् आपदुद्धारहेतुकं त्रिसन्ध्यम् एकसन्ध्यं वा पठनात् घोरसङ्कटं मुच्यते नात्र सन्देहो भुवि स्वर्गे रसातले। सर्वं वा श्लोकमेकं वा यः पठेत् भक्तिमान् सदा स सर्वदुष्कृतं त्यक्त्वा प्राप्नोति परमं पदं। पठनादस्य देवेशी किं न सिद्ध्यति भूतले। स्तवराजमिदं देवी संक्षेपात् कथितं मया। ஆபத்துத்தாரக ஸ்தோத்திரம் சம்பூர்ணம்.
ஆபத்துத்தாரக ஸ்தோத்திரம் அர்த்தம். சரண்யையும் மங்களத்தையும் செய்பவளாகவும் தயவுடன் கூடினவளுமான ஹே துர்கே, தங்களுக்கு நமஸ்காரம். ஜகத்தில் வியாபித்தவளும் விஸ்வரூபியுமான தங்களுக்கு நமஸ்காரம். உலகத்தாரால் நமஸ்கரிக்க தகுந்த பாதாரவிந்தங்களை உடையவளே நமஸ்காரம். ஆபத்திலிருந்து உலகத்தை தரணம் செய்து வைப்பவளான தங்களுக்கு நமஸ்காரம். ஹே துர்கே, ரட்சிக்க வேண்டும். உலகத்தாரால் துந்திக்க தகுந்த சுரூபத்தை உடையவளான தங்களுக்கு நமஸ்காரம். மகா யோகினியும் ஞான ரூபிணியுமான தங்களுக்கு நமஸ்காரம். எப்பொழுதும் ஆனந்த ரூபிணியுமான தங்களுக்கு நமஸ்காரம். அநாதனாயும் தீனனாயும் ஆசையினால் பீடிக்கப்பட்டவனாயும் பயத்தினால் கவலை அடைந்தவனாயும் பயந்தவனாயும் கட்டுப்பட்டவனாயும் உள்ள பிராணிக்கு தாங்கள் ஒருவர்தான் கதியாயும் ஆபத்திலிருந்து தரணம் பண்ணி வைக்கிறவர்களாயும் இருக்கிறீர்கள். தங்களுக்கு நமஸ்காரம். காட்டிலும் யுத்தத்திலும் பயங்கரமான சத்ருக்களின் நடுவிலும் அக்னியிலும் சமுத்திரத்திலும் அரசர்கள் வீட்டிலும் நீங்கள் ஒருவர்தான் ஹே தேவி கதியாகவும் அழைத்து செல்லும் ஓடமாகவும் இருக்கிறீர். தங்களுக்கு நமஸ்காரம். அபாரமாயும் தாண்ட முடியாததாயும் மிக்க பயங்கரமாயும் உள்ள ஆபத் சமுத்திரத்தில் மூழ்கும் மனிதர்களுக்கு ஹே தேவி, நீங்கள் ஒருவர்தான் கதியாகவும் காப்பாற்றுவதற்கு காரணமாயும் இருக்கிறீர்கள். தங்களுக்கு நமஸ்காரம். ஹே சண்டிகே, நமஸ்காரம். பயங்கரமாயும் எதிர்க்க முடியாததுமான விளையாட்டினால் நாசமாகப்பட்ட எல்லா சத்துருக்களையும் உடையவளே ஓ தேவி, நீங்கள் ஒருவர்தான் காப்பதற்கு காரணம். தங்களுக்கு நமஸ்காரம். ஓ தேவி, பாபமான எண்ணம் உள்ளவர்களால் தாங்கள் சித்தத்தில் தரிக்க முடியாதவள். சத்தியவாதிகளான ஸ்திரீகளை தாங்கள் ரட்சிக்கிறவள். பிறப்பில்லாதவள், கோபிஷ்டர்களால் ஜெயிக்கப்படாதவள், கோபத்தில் வசிப்பவள், சரீரத்திலுள்ள இடா பிங்களா சுஷும்னா என்ற நாடிகளாக தாங்கள் இருக்கிறீர். தங்களுக்கு நமஸ்காரம். ஓ தேவி துர்கே சிவே, பயங்கரமான நாதத்தை உடையவளே, அருந்ததி அமோகமான சொரூபத்தை உடையவளே, தங்களுக்கு நமஸ்காரம். ஐஸ்வர்யமாயும் இந்திராணியாயும் காலராத்திரியாயும் தாக்ஷாயணியாயும் தாங்கள் இருக்கிறீர். தங்களுக்கு நமஸ்காரம். ஹே துர்கே, தேவர்களுக்கும் சித்த வித்யாதரர்களுக்கும் மகரிஷிகள், மனுஷர்கள், பசுக்கள் இவர்களுக்கும் அரசருடைய கிரகத்தை அடைந்தவர்களுக்கும் வியாதியினால் பீடிக்கப்பட்டவர்களுக்கும் நீங்கள் ஒருவர்தான் ரக்ஷையாக இருக்கிறீர்கள். ஹே தேவி, பிரசாதம் செய்ய வேண்டும். இந்த ஸ்தோத்திரம் ஸ்ரீ பரமசிவனால் சொல்லப்பட்டது. இது ஆபத்திலிருந்து ரட்சிக்கும்.